First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈசிஆரில் இருக்கக்கூடிய விஜய் வீட்டிற்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. இப்போ அதாவது என்னென்னா, ஜெயலலிதா இருந்த காலத்தில் போயஸ் கார்டனில் அந்த தெருவுக்குள்ளே நுழையும் போதே பேரிகார்டு போட்டு போலீஸ் மறைச்சிருப்பாங்க. யார் அந்த பக்கம் போனாலும் ஈவன் ரஜினிகாந்தே செக் பண்ணி அனுப்புனதில் தான் பெரிய பிரச்சனையாச்சு அப்படின்றது உங்களுக்கு கடந்த காலத்தில் தெரியும். அந்த மாதிரி ஒரு பேரிகார்டை எங்கே போட்டிருக்காங்கன்னா, இந்த தெருமுக்குலையும் அந்த தெருமுக்குலையும் விஜய்க்கு போட்டு கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்கு. கூட ஒரு ரெண்டு சப் இன்ஸ்பெக்டர்ஸு, ஒரு இன்ஸ்பெக்டரு, அதுக்கப்புறம் ஒரு இருபது காவல்துறை போ பிசி, இவங்க எல்லாமே ஸ்டேஷனில் உள்ளவங்கள போட்டிருக்காங்க. ஏஆர் ஏஆர்லேருந்து யாரையும் போடல. ஸ்டேஷனில் இருக்க பிசியை தூக்கி போட்டு பாதுகாப்பு. யார் இந்த தெருவுக்குள்ளே நுழைஞ்சாலும் சரி, அவர்கள் விசாரித்த விசாரணைக்கு பிறகு அந்த ஏரியாக்காரவங்க வேறு, விசாரித்த பிறகு அந்த தெருவுக்குள்ளே விடுறாங்க. அதனால் அந்த தெருவில் யாரும் தேவையில்லாமல் போகிறது குறைஞ்சிருச்சு, தெரு காலியாக இருக்குது அப்படின்றது தான் இன்ற சற்று முன்பு உள்ள நிலவரம். சரி, எதற்காக திடீர்னு இன்றைக்கி தமிழ்நாடு போலீஸ் ஆள் போட்டு அங்கே பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்த தீர்ப்பு. இதில் முக்கியமாக நம்ம இந்த விஷயத்தில் என்ன பேச போகிறோம்னா, ஏன் விஜய் கைது செய்யப்படவில்லை, அதற்கான காரணம் என்ன, திமுக அரசு பயந்துருச்சா, விஜயை பார்த்து பயப்படுதா ஏ அப்படின்னா, இப்போ வந்து ரெண்டு விதமான பயம் இருக்குது. அதாவது எதிரிகள்கிட்ட நீங்கள் மோதும் போது எதிரி ஒரு பல பலசாலி, ஒரு பாக்ஸிங் ரிங்கில் ரெண்டு பேர் இருக்கான், சம பலத்தில் இருக்கான். வரும்போது அதில் வந்து என்னென்னா, எதிராளியை பார்த்து பயப்படுறது, இவன் அவனை பார்த்து பயப்படுறதுன்றது அது வீரம் சார்ந்த பயம். ஏன்னா ஒரு ஒருத்தனோட வீரத்தை பார்த்து அஞ்சி நடுங்கிறது, பயப்படுறது. ஐயோ பயங்கரமாக இருக்கானே, இவனோட பார்வையே பயங்கரமாக இருக்கே. ரெண்டு பேரும் ஒரே வெயிட்டில் தான் இருப்பாங்க. இப்போ ஐம்பத்தஞ்சு கிலோ எடை பிரிவில் ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னா அதில் ஒருத்தன் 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 பார்த்து பயப்படுவான் உள்ளுக்குள்ளே, அந்த பயத்தை வெளியே காட்ட மாட்டாங்க. ஸோ இப்படி இருக்கிற அது வந்து வீரத்தனமான வீரம், வீ வீரம் சார்ந்த பயம். ஆனால் இன்னொரு பயமும் ஒன்று இருக்குது. என்ன பயம் அப்படின்னா, நடு ரோட்டில் நடு நடுராத்திரியில் நீங்கள் நடந்து போனீங்கன்னா ஒரு ஐம்பது தெருநாய் உங்களை துரத்தி துரத்துது அப்படின்போது அப்போ வரக்கூடிய பயம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் பயம்தான். இது ஏன்னா அதுகளுக்கு யார் என்னன்னே தெரியாது. நடுராத்திரியில் ஒரு ஒரு நீதிபதியே நடந்து போ நீதிபதிகள் நடந்து போக மாட்டாங்க. அப்படி ஒரு சூழல் வருது, ஒரு பிரச்சனை வருது, ஒரு நீதிபதியாக இருந்தாலும் அந்த நாய் தெருநாய்களுக்கு தெரியாது. அது வந்து நீதிபதி, இவர் போலீஸ் அதிகாரி, இவர் வந்து படித்தவர், இவர் பட்டம் பெற்றவர், இவர் மருத்துவர், இவர் டா இதெல்லாம் நான் தெருநாய்க்கு தெரியாது. நடராத்திரியில் யார் வந்தாலும் துரத்தி கடிச்சு விடும். அதில் வெறியா வெறிநாய் கிடைச்சா ஊசி போட வேண்டும். இதுவும் பயம்தான். ஸோ இது வந்து நான் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், இது யாரையும் நான் கம்பேர் பண்ண சொல்லலை, அதை விட்டுருங்க. ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எதற்காக விஜயை திமுக அரசு கைது செய்யாமல் இருக்குது அப்படின்றதுக்கு ஒரு மூன்று முக்கியமான காரணங்களை நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு எந்த தலைவராக இருந்திருந்தாலும் அரசியல் சார்ந்த ஒரு கட்டமைப்பில் இருக்கக்கூடிய அந்த தலைவனுக்கு அந்த தொண்டர்கள் கட்டுப்படக்கூடிய, அதாவது நம்ம நம்மளை ஃபாலோயர்ஸை நம்மளால் கட்டுப்படுத்த முடிஞ்சால் மட்டும்தான் அந்த கூட்டத்துக்கு நம்ம தலைவனாக இருக்க முடியும். அது ஒரு தற்குறி கூட்டமாகவோ இல்லை நம்ம சொல்கிறதையும் கேட்காது, வீட்டில் சொல்கிறது பெத்தவன் சொல்கிறதையும் கேட்காம தான் நம்மகிட்ட வருது. நம்ம சொல்கிறதையும் அது கேட்காது, இல்லை நம்ம தூண்டி விட்டோம்னா அது எதுக்கு எந்த கிணத்துல வேணாலும் குதிச்சிரும். ஏன்னா அந்த ஹிட்லர் இருக்கும்போது தான் சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, அவர் சொன்னாராம் ஒருத்தனை கப்பலில் வச்சுட்டு குதி அப்படின்னாராம். என்னான்னு கேள்வி கேட்காம குதிச்சிட்டானா. ரெண்டாவது ஒருத்தனை குதினானா குதிச்சிட்டானா. மூணாவது ஒருத்தன்ட்ட கூப்பிட்டு அந்த கூட வந்திருந்த ஒரு இந்த நபரை ஹிட்லரை பார்க்க வந்திருந்த தளபதி கேட்குறானா, என்னங்க அவர்கிட்ட ஒரு நான் பேசிக்கலாமான்னு. பேசுங்க என்னன்னு கேட்டதுக்கு, இவன்கிட்ட வாழ்கிறதுக்கு நம்ம குதிச்சு செத்துடலாம் அப்படின்றது தான் அந்த கான்செப்டாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குதினா குதிக்கிறதுக்கும் மருந்தை குடினா குதிக்கிறதுக்கும் சொல்லாமே குதிக்கிறதுக்கும் தீ குளிக்கிறதுக்கும் ஏகப்பட்ட பேர் இருக்கா தற்குறிகள் அந்த இதில். அது வந்து அது கட்சியே கிடையாது, அது ரசிகர் மன்றத்துடைய ஒரு ஒரு வெர்ஷன், அவ்வளோதான். ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி அப்போ வந்து இவ்வளோ ரசிகர்கள் ஒருத்தனுக்கு இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாமா, என்ன வேணாலும் பேசலாமா, எப்படி வேணாலும் பேசலாமா, யாருக்கு வேணாலும் சவால் விடலாமா, எத்தனை பேரை வேணாலும் கொல்லலாமா, எத்தனை பல பேர் சாவுக்கு காரணமாக இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இந்திய அரசியல் சட்டத்தில் எல்லாரும் ஒன்று தான் அப்படிங்கும்போது என்ன ஆகுதுன்னா, இங்கே என்ன இடிக்குது அப்படின்னா, எதனால பிரச்சனை திமுக வந்து பேக் அடித்து மெதுவாக போகுது அப்படின்னா, இப்போ பாயிண்ட் நம்பர் ஒன்று, நான் மூணு சொல்லியிருந்தீங்கன்னா ஒன்று, விஜய் அரெஸ்ட் பண்ணுறோம், நீதிமன்றத்துக்கு போகிறாரு. ஏன்னா நீதிமன்றத்துக்கு போகும்போது நீதிபதி அவர்கள் வந்து ஏதோ காரணங்களுக்காக அவரை வெளியில் விட்டார் அப்படின்னா அது சாதாரண ஒரு நிகழ்வு. சட்டப்பூர்வமாக கொலைகாரனுக்கு கூட உடனே பெயில் கிடச்சிரும், ஸ்டேஷன் பெயில் கிடச்சிரும், இல்லைன்னா அரெஸ்ட் பண்ணி பதினஞ்சு நாள் காவலில் வைப்பாங்க. இது நீதிபதிகளை பொறுத்தது, அந்த சூழ்நிலையை பொறுத்தது. ஸோ அப்படி இருக்கும்போது அப்படி வந்து நீதிமன்றத்தில் அவரை விட்டு விட்டால் திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாகும் அரசியல் ரீதியாக. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது ஒரு கேம் மாதிரி ஆயிரும், அவர் ஜெயித்த மாதிரி ஆயிரும். ஏன்னா ஆரம்பத்திலேயே வந்து நாற்பத்தோரு பேர் கொலைக்கு காரணமான ஒரு நபர் வெளியில் வந்துட்டார் அப்படின்னா, இல்லை அவர் கைது செய்யப்பட்டும் அவர் வந்து நீதிமன்றத்தில் நீதிமன்றம் ஏதோ ஒரு காரணங்களுக்காக அவர்கள் ஒரு காரணங்களுக்காக பிணை கொடுத்துட்றாங்க, இல்லை வந்து வெளியில் வந்துட்டாருன்னா இது மிகப்பெரிய அரசியல் திருப்பத்தை ஏற்படுத்தும். அப்போ என்ன தற்கூரித்தனம் செய்தாலும் இன்னும் மக்கள் பார்க்குறது அப்படி தான் பார்ப்பாங்க. நீதிமன்றம் ஆதாரத்தின் அடிப்படையில் தான் தீர்ப்பு சொல்லும். அப்போ அது ஒரு பெரிய பிரச்சனை ஆகுன்றது ஒன்று, பாயிண்ட் நம்பர் ஒன்று. பாயிண்ட் நம்பர் டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதவர்ஜுனா போன்றவர்களும் சரி, புஷியானந்த் போன்றவர்களும் சரி, அந்த கட்சியை சேர்ந்த யாருமே விஜய் இதில் ஃபஸ்ட் அக்யூஸ்டாக விஜயை தான் போடணும், விஜயை தான் போட்டிருக்கணும், சரியா? இப்போ நீதியரசர் கூட நேற்று சொல்லியிருக்காங்க என்னென்னா, அந்த பஸ்ஸில் அடிபட்டு ரெண்டு பேர் செத்தானே, அதை பற்றி ஏன் வழக்கு போடலன்னா, எவன் செத்தானே தெரிலன்றாங்க. எப்படி அவன் இது பண்ணான்னா அதை அப்ரூவ் படுத்திருக்காங்க, கவர்மெண்ட்டுக்கு கூட தெரியாமல் அந்த பாடியை டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு தகவல் வருது. எனவே இதை சோமோட்டாவாக ஏன் தமிழ்நாடு அரசு எடுத்து விசாரணை நடத்தலைன்னு சொல்லி இப்போ விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பஸ்ஸை வந்து நீதிமன்றம் கைப்பற்ற சொல்லியிருக்கு. இப்போ இதை தான் தி திமுக அரசு எதிர்பார்க்குது அப்படின்னு பார்க்கலாம். இதான் பாயிண்ட் நம்பர் டூ என்னென்னா, நீதிமன்றமே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டா அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. இப்போ அதி திமுக அரசு வந்து விஜயவே பிடிச்சி உள்ளே போட்டால் கூட ஏன் போடலைன்னு நீதிமன்றம் கேட்டுச்சுன்னா பிடிச்சிட்டோம் அப்படின்னா கொண்டு போனால் பெயில் தர மாட்டாங்க.
தைரியமாக பிடிச்சி உள்ளே வச்சிடலாம் அப்படின்ற point number two. Point number three, இதுதான் ரொம்ப பிரதானமான மிக முக்கியமான உள்குத்து காரணம். என்ன அப்படின்னா, மத்திய அரசு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த அரசு இந்த தேசத்தை பாதுகாப்பதற்கும் தேசத்தின் இறையாண்மையை வந்து பேணி பாதுகாப்பதற்கும் மாநில அரசுகளை கண்காணிப்பதற்காகவும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை இவர்கள் பார்க்கலைன்னா கூட மேலேருந்து பார்க்கறதுக்கு தான் மத்திய அரசுன்றது இருக்குது. ஆனால் அந்த மத்திய அரசே சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு அந்த மத்திய அரசில் ஆளக்கூடிய ஆளும் கட்சியே சட்டம் ஒழுங்கு கெடும் அளவிற்கான பிரச்சனைகளை தூண்டி விடும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜயை வைத்து விஜயை வந்து பாதுகாக்கிற மாதிரி சப்போர்ட் பண்ணுற மாதிரி நம்ம ஒரு பக்கம் பண்ணிட்டோம்னா, அப்போ விஜய் ர ரசிகர்கள் இருக்கான்ல, இவெல்லாம் தற்கொலையெல்லாம் பிஜேபி சப்போர்ட் பண்ணுது, எப்படியா இருந்தாலும் என் தலை யாராக வேணாலும் இருக்கட்டும், என் தலைவனை சப்போர்ட் பண்ணுறாங்களா இல்லையா, அவங்கள தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம், அவங்க சொல்லிட்டாங்க நாங்கள் செய்கிறோம்னு சொல்லி ஏதாவது ஒரு கலவரத்தில் ஈடுபட்டு தமிழ்நாடுடைய சட்டம் ஒழுங்கை சீர்குலைப்பதற்கு அவர்களே யார் பாது வேலியே பயிரை மேய்வது போல தமிழ்நாட்டிலேயோ ஆந்திராலேயோ கர்நாடகாலேயோ கேரளாலேயோ சட்டம் ஒழுங்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா மத்திய அரசு தான் கேட்கணும். அதற்காக தான் இங்கே கவர்னர்னு ஒருத்தர் வச்சிருக்காரு, உளவு சொல்கிறதுக்கு பார்த்து சொல்கிறதுக்கு இந்த ஸ்டேட்டில் என்ன நடக்குதுன்னு. ஐபின்னு ஒன்று இருக்குது, இன்வெஸ்டிகேஷன் பியூரோ, மத்திய அரசுடைய பல உளவு நிறுவனங்கள் இருக்குது. இவர்கள்லாம் இதெல்லாம் பார்த்து மத்திய அரசுக்கு சொல்லி மாநில அரசு தவறுனாலும் மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து இல்லைன்னா இவர்களை வான் பண்ணி செய்ய வேண்டிய மத்திய அரசு சார்ந்த ஒரு கட்சி, அவர்கள் சார்ந்த அவர்கள் கட்சி சார்ந்த எம்பிக்கள் அவர்களே வந்து பிரச்சனையை திசை திருப்பி தூண்டிவிட்டு கலவரத்தை உண்டுவதற்கான வழியில் இவர்கள் பேசி வருகிறார்கள், பேசி வருகிறார்கள், செயல்பட்டு வருகிறார்கள். தமிழ்நாடு அரசுகிட்ட இது கேட்குறாங்க, அறிக்கை கேட்குறேன், நீ என்ன கேட்குறது, அது மத்திய அரசில் கேட்கணும், உளவுத்துறை கேட்கணும், உள்துறை கேட்கணும், இல்லை கவர்னர் கேட்டால் கூட அதில் ஒரு இது இருக்குது, ஸோ நீங்கள் யார் கேட்குறதுக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவர்கள் வந்து பேக்கப்லேருந்து விஜயை சப்போர்ட் பண்ணி கலவரத்தை தூண்டி விட்டு விஜயை வைத்து திமுகவை ஒழித்து கட்ட வேண்டும், பின்னர் வந்து நீ இப்படிலாம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி அவனை மிரட்டி அவர்கள் பக்கமாக வர வைக்கிறது, வரலைன்னா விஜயை ஒழிச்சு கட்டுறது, இதுதான் அவர்களுடைய பிளான். இப்படி வந்து எல்லா விதத்திலிருந்தும் எல்லா பக்கத்துல இருந்தும் திமுகவுக்கும் மிகப்பெரிய நெருக்கடி, தமிழக அரசுக்கு மிகப்பெரிய நெருக்கடி அப்படின்னு வரும்போது வர்றதுனால தான். ஏன்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரணும். இப்போ விஜய் அரசு பண்ணோன்னா அங்கங்கே போராட்டம் அது இதுன்னு பண்ணுவாங்க, அப்போ போலீஸை குவிக்க வேண்டியது இருக்கும், தடியடி நடத்த வேண்டியது இருக்கும், சில இடத்துல சூழ்நிலையின் கருதி துப்பாக்கி சூடு வரைக்கும் கூட போவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி போச்சுன்னா என்னன்னா, திமுக மேலே மிகப்பெரிய ஒரு அலிகேஷன், ஒன்றுமே பண்ணாமல் இவங்க இவன் பஸ்ஸில் போய் பிரச்சாரம் பண்ணி லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி எல்லாத்தையும் பின்னாடியே ஓடி வர செய்யுது நாய் மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டாம்பேட் நடக்கிறப்பயே எந்த காரணமும் இல்லாமல் திமுக தான் கொண்டுருச்சுன்றான். பல சில வந்து கத்தி வைத்து குத்துனார்கள்னு சில வதந்திகளை பரப்பி விட்டாங்க தற்குறிங்க. கத்தி வச்சு இதெல்லாம் தற்குறின்னு சொல்ல முடியாது, வேணுன்னே பரப்பி விட்டவன் தான் அவன். எங்கடா கத்தி குத்து இருக்கு, எங்கடா இப்போ போஸ்ட்மார்ட்டம்னா போஸ்ட்மார்ட்டம் இவ்வளோ வேகமாக பண்ணுவாங்களான்னு கேட்குறேன். ஏன்டா போஸ்ட்மார்ட்டம் எவ்வளோ நேரத்தில் பண்ணணும், எப்படி பண்ணணும், என்ன பண்ணணுன்றது டாக்டருக்கு தானே தெரியும், உங்களுக்கு எப்படி தெரியும்? போஸ்ட்மார்ட்டம்னா உனக்கு என்னன்னு தெரியுமா, எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியுமா?
ஏன்னா அதாவது கத்தி குத்தா அதை மறைப்பதற்கு எப்படின்னா திரிச்சு விட்றாங்க பாரு. திரிச்சு விட்ட இந்த ச சில்லற சல்லிப்பயலுக கூட்டம் நாளைக்கு வந்து தடியடி துப்பாக்கி சூடு நடத்தினா எந்த அளவு கொண்டு போவாங்க இந்த மேட்ரை. பெரிய அளவு கொண்டு திமுக அரசு குருவி சுடுற மாதிரி சுட்டுருச்சு, என் குழந்தைகளை சுட்டுருச்சு, பையனை சுட்டுருச்சு, மகளை சுட்டுருச்சுன்னு சொல்லி எவ்வளோ தூரத்துக்கு இறங்குவாங்கன்னு பாருங்கள். ஸோ இதை தவிர்ப்பதற்காகத்தான் சரி போ உடனே விட்டுற மாட்டாங்க. விஜய் உடனே அப்படியே போய் இப்படி கூலாலாம் விட்டுற மாட்டாங்க. எங்கே பிடிக்கணும் எங்கே லாக் பண்ணணுன்றது அரசுக்கு தெரியும். அது எப்போ பண்ணணுமோ அப்போ பண்ணுவாங்க அப்படின்ற வகையில் தான். ஆனால் ரொம்பவும் மொக்கையாக போய்கிட்டு இருக்கு. விஜய் புஸ்ஸி ஆனந்த கூட இவர்களால் பிடிக்க முடியலன்றது ஒரு கேவலமான விஷயந்தான் இந்த அரசுக்கு, கேவலம்தான். ஏன்னா இப்போ புஸ்ஸி ஆனந்தெல்லாம் டுபாக்கூர் இவங்கெல்லாம் பிடிக்க முடியல, ஆதவர்ஜுனா தப்பி ஓடுறான், அவனை பிடிக்க முடியல. பிடிக்க முடியலன்னா அதுக்கு வேறு காரணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்குள்ளே நம்ம போக வேணாம். உடனே தப்பி ஓடி இன்றைக்கி நடக்கிற பேஸ்கெட் பால் டோர்னமெண்ட்டுக்கு முந்தா நாளே தனி ஃப்ளைட்டில் போய் அவன் ஒரு சீனை போடுறான், இவரை சந்திக்க போகிறேன்னு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுன்னு சொல்லி ஒரு பில்டப் பிட்ட பிட்ட போட்டு விட்றாங்க. இப்படி எல்லா பக்கமும் இருந்து ஒரே கட்சி ஒரே ஒரு ஆட்சி இந்த இதை எல்லாத்தையுமே சமாளிச்சுக்கிட்டு இருக்கு. நாலு பக்கமே எதிரி இருக்கான். இந்த பக்கம் பார்த்தா விஜயை வச்சு கலவரம் தூட்டி விடுறதுக்கு ஒரு குரூப் இருக்கான், விஜய் ஒரு பக்கம் இருக்காப்புல. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ பழனி பழனிசாமி பழனிசாமி ஒரு பக்கம் வந்து போட்டு எதையாவது பண்ணி என்ன நடக்குது இங்கே என்ன போய்கிட்டு இருக்குன்னே தெரியாமல் அவர் ஒரு அரசியலை பண்ணுறாரு. இப்படி ஆள் ஆளுக்கு பண்ணக்கூடிய ப்ரெஷரில் வேறு கட்சியாக இருந்தால் தெரிச்சு ஓடிருப்பாங்க இந்நேரம், வேறு ஆட்சியாக இருந்தால் இந்நேரம் தெரிச்சு ஓடிருப்பாங்க. இருந்த போதிலும் விஜய் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ நீதிமன்றமே சொல்லிருச்சு. இனி அடுத்தடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.